இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி பேப்பரில் வந்த T N P S C group four தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா இந்திய பொருளாதாரம். ஃபஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. எஸ்பிஐ தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. வட்டார ஊரக வங்கிகள் உருவாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. கடன் உத்தரவாத நிறுவன உருவாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. எஸ்பிஐ துணை நிறுவனங்கள் தேசியமயமாக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. Four one two three. இந்தியாவிலிருந்து வறுமையை ஒழிப்பதற்காக புறா வளர்ச்சி திட்டத்தை பரிந்துரைத்தவர் முனைவர் அப்துல் கலாம். பொறுத்துக. டபிள்யூடிஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, ஐபிஆர்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஐஎஃப்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஐடிஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எம்ஐஜிஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. One two three four five. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் பசல் பீமா யோஜனா தொடங்கப்பட்ட நாள் பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாறு. பின்வருவனவற்றை ஆராய்க. கூற்று: புதிய பொருளாதார கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உலகமயமாக்குதலை ஊக்குவித்தது. காரணம்: வளர்ச்சி குன்றிய நாடுகளின் உதவியின்றி வளர்ந்த நாடுகள் மேலும் வளர முடியாது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். நிதி ஆயோக் குறித்த சரியான கூற்றுகள் ஒன்று, இரண்டு மட்டும் சரி. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நிறுவப்பட்டது. இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம். திட்ட கமிஷன் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற மக்கள் உட்கொள்ள வேண்டிய உணவின் கலோரி அளவு நிர்ணயித்துள்ள வரிசை முறை ரெண்டாயிரத்தி நானூறு மற்றும் ரெண்டாயிரத்தி நூறு. கீழ்கண்ட வாக்கியங்களை விவரி. கூற்று: பணவீக்கம் அநீதியானது, பணவாட்டம் தீமையானது. காரணம்: பணவீக்கம் நுகர்வோர்களை பாதிக்கும், பணவாட்டம் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு வழிவகுக்கும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். தேசிய வளர்ச்சி குழுமம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. கீழ்காணும் பட்டியலில் உள்ளவற்றை தொழிற்சாலை அமைக்கப்பட்டதின் அடிப்படையில் ஏறுவரிசையில் வரிசைப்படுத்துக. ஜாம்ஷெட்பூர், பிலாய், பொகாரோ, விசாகப்பட்டினம். வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்துக. அமைப்பு தலைமையகம் பன்னாட்டு அணுசக்தி குழுமம், வியனா. அகதிகளுக்கான ஐக்கிய நாட்டு உயர் ஆணையம், ஜெனீவா. உணவு மற்றும் வேளாண் அமைப்பு, ரோம். பன்னாட்டு நிதி மையம், Washington. Three four one five. பொறுத்துக. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று.
மக்கள் தொகை வளர்ச்சி தேக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நிலையான மக்கள் தொகை வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அதிவிரைவான மக்கள் தொகை வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதிக அளவு வளர்ச்சியும் கட்டாயமான வளர்ச்சி இறக்கத்திற்கும் நிலைத்தன்மைக்குமான அறிகுறி. ஒரு ரூபாய் காகித நாணயத்தில் உள்ள கையெழுத்து யாருடையது? இந்திய நிதி அமைச்சக செயலாளர். பின்வரும் நிறுவனங்களை காலவரிசைப்படுத்துக. திட்டக்குழு, மத்திய புள்ளியியல் நிறுவனம், நபார்டு, நரசிம்மன் குழு. One four three two. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு திட்ட விடுமுறை காலம் பின்பற்றப்பட்டது. காரணம்: மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இந்தியா சீனா போரினாலும் இந்தியா பாகிஸ்தான் போரினாலும் பாதிக்கப்பட்டது. ஏ மற்றும் ஆர் சரியானவை. பாரத் நிர்மான் திட்டத்தின் நோக்கம் கிராம மக்களுக்கு அடிப்படை வசதி செய்து தருவது. அன்னபூரணா திட்டத்தின் நோக்கம் மூத்த மக்களுக்கு உணவு பாதுகாப்பு வழங்குதல். அட்டவணை ஒன்றை அட்டவணை இரண்டோடு பொருத்துக. குழு நோக்கம், தத் குழு தொழிற்சாலை அனுமதி, வாஞ்சு குழு நேர்முக வரி, ராஜமன்னார் குழு மத்திய மாநில உறவுகள், ரங்கராஜன் குழு முதலீட்டு கலைப்பு. One two three four. இந்தியாவில் கிராமப்புற ஏழ்மைக்கான காரணங்கள். மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடு. ஒன், டூ, த்ரீ மற்றும் ஃபோர். வேலையின்மையும் வேலை குறைவும். மக்கள் தொகை அழுத்தம். இந்திய வேலையின்மையில் உற்பத்தி திறன் மிக மிக குறைவு. கிராமப்புற மக்களில் பெரும்பாலானவர்கள் போதிய அளவு சொத்துக்களை பெற்றிருக்கவில்லை. பொருத்துக. எஃகு நகரம் சேலம், பின்னலாடை நகரம் திருப்பூர், குட்டி ஜப்பான் சிவகாசி, காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் Coimbatore. One two three four. வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் யார்? Maurice D Morris. பொது விநியோக முறை இந்த நோக்கத்திற்கு பயன்படுகிறது. அத்தியாவசிய பண்டங்களை குறைந்த விலையில் வழங்க. கூற்று: பொருளாதார மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. காரணம்: மக்கள் அதிக வருமானம், திறன்மிக்க கல்வி, சிறந்த சுகாதாரம், ஊட்டச்சத்து உணவு மற்றும் வறுமையற்ற நிலையை பெறுகின்றனர். ஏ மற்றும் ஆர் சரி, மேலும் ஆர் ஏவை விளக்குகிறது.